வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம thanjavur கீழ வண்டிக்காரத்தெரு ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடியில் பார்த்திங்கன்னா ஒரு வீடு வந்து ஒரு பழைய வீடுங்க. இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி. அதில் வந்து ஒரு மோரல்லஸ் வந்து எல்லாமே கவர் பண்ணுற ஒரு ரெண்டு வீடாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பழைய வீடு தாங்க. வீட்டுக்கு ஒன்றும் பெருசாக மதிப்பு இல்லைங்க. சதுரடி வந்து இதில் என்ன சிறப்பம்சம்னு பார்த்திங்கன்னா ரொம்ப நியரஸ்ட்டுங்க. இந்த மெயின் ரோடு வந்து ஒரு பை வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. அப்புறம் சந்து பாருங்க, ஒரு வண்டி நிப்பாட்டி இந்த இடத்துல இருக்குது. ஒரு ரெண்டு மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு ரெண்டாவது பிளாட்டுங்க. தேவைன்னா கூட ஒரு கமர்ஷியலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன ஸ்டாக்கிஸ்ட் அது மாதிரி. ஒரு ஆயிரத்தி அளவும் வந்து சின்ன அளவு, கிழக்கு திசையில் இருக்குது. பைப் கனெக்ஷன்லேருந்து எல்லாமே இருக்குது. வாங்க பில்டிங்கை காட்டுறேன். விலை பார்த்திங்கன்னா பெர் ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒரு நாலாயிரரூபா கேட்குறாங்க. ஒரு அரசு பெயிண்டிங் கிண்டிங்லாம் அடித்து எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே கிச்சன் மட்டும் ஒன்றும் பெயிண்டிங் அடிக்காமல் இருக்காங்க. கொஞ்சம் சின்ன வேலை இருந்துச்சு, அதை பூசியிருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. வேலைகள் நடந்துகிட்ருக்கு. இது ஒரு இந்தியன் டாய்லெட்டுங்க. இது இது வந்து இன்னொரு வீட்டுடைய பின்பக்க பகுதிங்க. அது ரெண்டு வீடாக இருக்குது. வாடகைக்கு விட்றவங்களா இருந்தாலும் இது வாடகைக்கு பயன்படுத்திக்கலாங்க. மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா விலை வந்து ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்கு. இது சப் ரோடுங்கிறதுனால ஒரு நாலாயிரரூபா சொல்கிறாங்க. இது பவுண்ட்ரிங்க, இது காம்பவுண்டு. இது இந்த பக்கத்து வீட்டுக்காரவங்களோட டாய்லெட்டுங்க. இந்த இந்த வழியால் பயன்படுத்திட்டு இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டுக்கு டாய்லெட் அது. மேலே வந்து ஒரு ஷெட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுவும் நம்ம வாடகைக்கு விட்டுக்கலாங்க. தேவைப்பட்டுச்சுன்னா ஏதாவது டியூஷன் சென்டர் அது மாதிரி இருக்கிற அந்த வாடகைக்கு விட்டுக்கலாம். அதான் மெயின் ரோடு தாங்க. இங்கே ஒரு ரூம் கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் ஒரு கிச்சன் மாதிரி டிசைன் பண்ணி ரூம் கொடுத்துருக்காங்க. இதுவும் வாடகைக்கு விட்டுக்கலாம். போர் இருக்காம்மா? போர் இருக்கா? இது இந்த பைப் கனெக்ஷன் தானே? போர் இருக்கா? போர் வாட்டர்
பாருங்க, கிணறு.
ஓகே ஓ
கிணறு இருக்கு. உங்களுக்கு எதுவுமே கஷ்டம் கிடையாது.
தண்ணி எப்போதுமே இருக்குங்களா?
ஆ, எப்போதும் இருக்கும்.
ரைட், தண்ணி வசதி எப்போதுமே இருக்குங்க.
இதில் தான் முன்னாடி எல்லாம்.
இந்த வண்டிக்கார தெரு இந்த பாலம் ஏறுற இடங்க. இதுலேருந்து பை வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. இந்த ரெட் சிக்னல் ஏறிற இடம் தாங்க. அதை பாருங்கள், அதுதான் வந்து பஸ் ஸ்டாப்பு, ரொம்ப நியரஸ்ட்டு. உங்களுக்கு வந்து ஒரு மெயின் ரோட்டில் ரொம்ப ஒரு செமி கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்பங்க ரொம்ப பை வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க. யார் விருப்பப்படுறவங்க வாங்க, நேரில் காட்டுறேன்.